பொள்ளாச்சியில் சுற்றுச்சூழலை பாதிக்காத புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் குறித்து கருத்தரங்கம் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்பு. அகில இந்திய தொழில்நுட்ப இயக்கத்தின் சார்பாக பசுமை பொருட்கள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்காத மனித வாழ்வை மேம்படுத்த புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் குறித்த தேசிய அளவிலான கருத்தரங்கம் இன்று பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் கருத்தரங்கில் நாடு முழுவதும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட நூற்றி இருபத்தி ஐந்து ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற ஆராய்ச்சியாளர்கள் சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் மனித வாழ்வை மேம்படுத்த புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். மேலும் சுற்றுச்சூழல் மற்றும் பசுமை பொருள் குறித்து இந்த கருத்தரங்கில் விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட ஆராய்ச்சியாளர் கோகுல் செய்தியாளர்களிடம் பேசும்போது, சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைப்பதற்கும் அதனை கட்டுப்படுத்துவதற்கும் இன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் குறித்து கருத்தரங்கில் விவாதிக்கப்பட்டது என்று, மத்திய மாநில அரசுகள் பயன்படுத்த வேண்டிய பொருட்களாக பல்வேறு வகையான செமி கண்டக்டரை பற்றி நடைமுறைப்படுத்துவது குறித்து பேசப்பட்டது என்றும், மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் ஆகிய நான்கு தரப்பினரும் ஒருமித்து செயல்படும் போது அரசின் கொள்கைகளுக்கு தேவையான சரியான தரவுகளை கொடுத்து இதனை சாத்தியப்படுத்த முடியும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த கருத்தரங்கில் கல்லூரியின் முதல்வர் கோவிந்தசாமி உள்ளிட்ட ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கான்ஃபரன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, without impacting the quality of life, how to create more innovations related to technology which will not impact environmentங்க. So என்விரான்மெண்ட்டோட மாசை கட் கட்டுப்படுத்துறதுக்கும் அதோட இம்பேக்டை குறைக்கிறதுக்கும் இன்னைக்கு தேதிக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரிசர்ச் பேப்பர் சம்மந்தமாக இந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஸோ இது வந்து ஃபங்க்ஷனல் மெட்டீரியல்ஸ்னு இன்றைக்கி central government and state government are talking about semiconductors and innovation and research in semiconductors. அதை எப்படி வந்து ரியாலிட்டிக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறக்கான முக்கியமான step is happening here. More importantly, the government's policies can be achieved only if we have proper backing from academic institutions, students and research scholars and industries. So இந்த நாலு ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இணைக்கிற ஒரு கன்சார்ட்டியமாக டாக்டர் மகாலிங்கம் காலேஜ் வந்து இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் I think இதிலிருந்து வர்ற அந்த research outputs will add lot of value to next generation materials which are technically nation building materials which will enhance the quality of lifestyle without creating a denting impact on the environment. Okay, thank you.